வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீ. முதலில் தலைப்பு செய்திகள். தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தும் இலங்கை மின்சார சபை ஊழியர்கள். அரிசி தொடர்பான சோதனைகள் தொடர்கின்றன. நேபாளத்தின் முன்னாள் பிரதமரை கைது செய்யுமாறு கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட மின்சார சபையின் பல்வேறு தொழில் சங்கங்கள் நேற்று நள்ளிரவு முதல் தமது தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த 4ஆம் திகதி முதல் சட்டப்படி வேலை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட தொடர்ந்து 17 மற்றும் 18ஆம் திகதிகளில் சுகயீன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக கடந்த 17 நாட்களாக மேற்கொள்ளப்பட்டு வரும் எதிர்ப்பு தொழிற்சங்க போராட்டங்கள் தொடர்பில் மின்சார சபையின் சம்பந்தப்பட்ட தரப்பினர் உரிய நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கு தவறியுள்ளதாக மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிராக தொழிற்சங்க போராட்டத்தை மேலும் முன்னெடுப்பது அவசியம் என மின்சார சபை தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. கடந்த வாரத்தில் மாத்திரம் அரிசி தொடர்பான 70 சோதனைகளை முன்னெடுத்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. விலையை காட்சிப்படுத்தாமல் அரிசியை விற்பனை செய்தமை, அரிசியை பதுக்கி வைத்தல் உள்ளிட்ட சம்பவங்கள் குறித்து சோதனை நடவடிக்கையின் போது வெளிக்கொணரப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டது. இதனிடையே அரிசி தட்டுப்பாடு நாட்டில் இல்லை என அரசாங்கம் ஏலவே தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாளத்தில் அரிசிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் 19 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் பிரதமர் KP Sharma ஒலி மற்றும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் ரமேஷ் லேகாக் ஆகியோரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜென் இசட் போராட்டக் குழு இதனை வலியுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடைகளை எதிர்த்து அந்த நாட்டு இளைஞர்கள் கடந்த 8ஆம் திகதி போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதன்போது காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 19 பேர் பலியாகினர். இந்த நிலையில் குறித்த துப்பாக்கி பிரயோகத்திற்கு தாம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என முன்னாள் பிரதமர் KP Sharma ஒலி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.